ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹாப்பி லைஃப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிந்தித்து பாரு செல்வந்தன் ஆகு அந்த புத்தகத்தினுடைய ஒன்பதாவது சாப்டர், ஒன்பதாவது அத்தியாயம் விடாமுயற்சி. என்னடா அஜித் படம் மாதிரி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த தலைப்பினுடைய பெயர் விடாமுயற்சி. நம்பிக்கையை தூண்டுவதற்கான தொடர்ந்த முயற்சி. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் நாம் விடாமல் முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த விடைய விஷயத்தை நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக அடைஞ்சே தீருவோம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். செல்வத்தை நோக்கிய விஷயங்கள்ல இந்த விடாமுயற்சி அப்படின்றத நம்ம எந்த வகையில கொண்டு போகணும் அப்படின்றத இந்த அத்தியாயத்துல பார்க்கலாம். பார்க்கலாமா? செல்வத்தை நோக்கிய எட்டாவது அடி. ஆர்வத்தை அதற்கு சமமான பணப்பொருளாக மாற்றுவதில் விடாமுயற்சிக்கு முக்கிய இடம் உண்டு. விடாமுயற்சிக்கு அடிப்படையானது மன வலிமை ஆகும். மன வலிமையும் ஆர்வமும் சரியான விதத்தில் சேர்ந்தால் எதிர்க்க முடியாத இரட்டையாக அது இருக்கும். மிகப்பெரிய செல்வந்தர்களை பார்த்து இரக்கமற்றவர்கள் என்றும் தோல் தடித்தவர்கள் என்றும் கூறுவதுண்டு. பொதுவாக அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறார்கள். தங்களிடம் இருக்கும் மன வலிமையை விடாமுயற்சியோடு கலந்து தங்கள் ஆர்வத்திற்கு பக்கபலமாக வைத்து தங்கள் லட்சியத்தை நிறைவேற்ற முயல்கிறார்கள். ஹென்றி போர்டும் இவ்வாறே தோல் தடித்தவராகவும் இரக்கமற்றவராகவும் தவறாக கருதப்பட்டவர். தன்னுடைய எல்லா திட்டங்களிலும் விடாமுயற்சியோடு அவர் இருந்ததே காரணம். ஹென்றி போர்டை பத்தி நம்ம நிறைய இந்த சாப்டர்ஸ்ல ஒவ்வொரு சாப்டர்ஸ்லையும் அங்கங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா? பெரும்பாலான மக்கள் தங்கள் முயற்சியில் ஒரு எதிர்ப்போ அல்லது சோகமோ தலை காட்டுமானால் உடனே அதை கைவிட்டு விட்டு ஓடிவிட தயாராக இருப்பார்கள். நம்ம எல்லாம் இந்த கேட்டகரி தான் இல்லையா? நிறைய பேர் நூற்றுக்கு நைன்டி பர்சன்டேஜ் இந்த கேட்டகரி தான். எந்த முயற்சியில நம்ம இருந்தோம் அப்படின்னா ஒரு சில பேர் வந்து கடைசி ஸ்டெப் வரைக்கும் போயிடுவாங்க, அப்புறம் வேண்டாம் அப்படின்ட்டு வந்துடுவாங்க. ஒரு சிலர் எடுத்த உடனேயுமே போ எனக்கு எல்லாம் இப்படி தான், என் லைஃபே இப்படி தான், கடவுள் எனக்கு இப்படி தான் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில தான் இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி கடைசி ஸ்டெப் வரைக்கும் போய் விடுறவங்களா, இல்லை கடைசி ஸ்டெப்பையும் தாண்டி வெற்றியை அடையக்கூடியவரா, இல்லை முதல்ல எடுத்தோடனேயுமே எல்லாம் இப்படி தான் அப்படின்னு விட்டுருவீங்களா? கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? மிகச் சிலரே எதிர்ப்புகளை மீறி தங்களது இலக்கை நோக்கி நடப்பவர்கள். அந்த சிலர்தான் ஃபோர்டு, கார்னகி, ராக்ஃபெல்லர், எடிசன் போன்றவர்கள். எடிசன் அவர்களெல்லாம் எவ்வளவு பெரிய முயற்சி, தோல்விகளை தாண்டி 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 அதுக்கப்புறமா தான் அந்த முயற்சியை சக்சஸ் அடைஞ்சார் இல்லையா? எடிசனை பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், ஓகேவா? விடாமுயற்சிக்கு கதாநாயகத்தன்மை ஏதுமில்லை. ஆனால் எஃகு தயாரிக்க எப்படி கார்பன் தேவையோ அதுபோல குணமுள்ள மனிதனுக்கு விடாமுயற்சி தேவை. செல்வம் சேர்த்தலுக்கு பதிமூன்று கோட்பாடுகள் உண்டு. இந்த பதிமூன்றையும் புரிந்து கொண்டு பயன்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு விடாமுயற்சி தேவை கண்டிப்பா இல்லையா?
இந்த புத்தகத்தை படித்து அதிலிருந்து கிடைக்கும் அறிவை நீங்கள் பயன்படுத்த விரும்பினால் இரண்டாவது அத்தியாயத்தில் வரும் ஆறு கட்டளைகளை நீங்கள் பின்பற்றி ஆக வேண்டும். அப்போது உங்களின் விடாமுயற்சிக்கு அது ஒரு சோதனையாக இருக்கும். உறுதியான இலக்கும் அதை அடைவதற்கான உறுதியான திட்டமும் உடைய இரண்டு சதம் பேரில் நீங்களும் ஒருவராக இருந்தாலொழிய அந்த ஆறு கட்டுரைகளை வெறுமனே படித்துவிட்டு நகர்ந்து விடுங்கள். நீங்க அப்படி நகர்ந்து போக போறீங்களா, இல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நம்மளுடைய வெற்றி பயணத்தை நாம ஒரு வரலாறாக நம்மளுடைய லைஃப்ல கொண்டு போக போறோமா அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஏன் இந்த ஆசிரியர் உங்களை அந்த கட்டத்தில் சோதிக்க விரும்புகிறார் என்றால், விடாமுயற்சியின்மையே தோல்விக்கு மிக பெரிய காரணமாகும் என்பதால். ஆயிரக்கணக்கான பேர்களுடைய அனுபவத்தை அலசியதில் விடாமுயற்சியின்மை என்பது பெரும்பாலானவர்களின் பலவீனமாக இருக்கிறது என்று கண்டோம். முயற்சியினால் வெல்லக்கூடிய பலவீனம்தான் அது. விடாமுயற்சியின்மையை எவ்வளவு சுலபமாக வெற்றி கொள்ளலாம் என்பது உங்கள் ஆர்வத்தின் தீவிரத்தை பொறுத்தது. எல்லா சாதனைகளுக்கும் தொடக்க புள்ளியாக இருப்பது ஆர்வம். இதை அடிக்கடி நினைவில் கொள்ளுங்கள். ஆர்வம் பலவீனமாக இருந்தால் அதன் விளைவும் பலவீனமாகத்தான் இருக்கும். சிறு நெருப்பு சிறிது வெப்பத்தையே தர முடியும். விடாமுயற்சி குறைவாக இருந்தால் ஆர்வத்தை தீவிரமாக்குவதன் மூலம் அதை சரி செய்து விடலாம். புத்தகத்தை முழுதாக படித்து விடுங்கள். அதன் பிறகு இரண்டாவது அத்தியாயத்திற்கு திரும்புங்கள். அங்கு தரப்பட்டுள்ள ஆறு கட்டளைகளை பின்பற்ற ஆரம்பியுங்கள். இதற்கு எவ்வளவு தூரம் நீங்கள் தயாராக இருக்கிறீர்களோ அதை வைத்து செல்வத்தை சேமிப்பதற்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறீர்கள் என்பதை கண்டுபிடித்து விடலாம். எல்லாமே பிளேலிஸ்ட்ல இருக்கு இல்லையா? சிந்தித்து பாரு செல்வந்தனாக அப்படின்ற பிளேலிஸ்ட்ல முதல் அத்தியாயத்திலிருந்து இப்ப நைன்த் வரைக்கும் வந்திருக்கும். ஸோ இது எல்லாமே அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கு. எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதே போல் ஆழ்மனதின் அற்புத சக்தி, அப்புறம் பணம் சார் உளவியல், இந்த புத்தகங்கள் எல்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் லைஃபுக்கு அப்படின்னு நம்புறேன். நான் நம்புறேன் அப்படின்னா உங்களுடைய ரெஸ்பான்ஸ்ல இருந்து தான் என்னோட நம்பிக்கை வந்து உறுதியாகும். So that like, comment, share and subscribe பண்ணி உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, நீங்கள் அலட்சியமாக இருப்பதாக தெரிந்தால் செல்வம் சேர்ப்பதற்கு இன்றியமையாத குணமான பண உணர்வை இன்னும் நீங்கள் பெறவில்லை என்று பொருள். கடலை நோக்கி நதி ஓடுவது போல அதிர்ஷ்டமானது தன்னை கவரும் விதத்தில் யாருடைய மனம் இருக்கிறதோ அவரை நோக்கி திரும்புகிறது. தனது ஆர்வத்தால் எந்த பொருளை ஒருவன் அடைய விரும்புகிறானோ அதற்கான அதிர்வுகளை அவனை நோக்கி இழுப்பதற்கான ஊக்கிகளை பற்றி இந்த நூலில் முன்பே கூறியிருக்கிறோம். உங்களது விடாமுயற்சி பலவீனமாக இருந்தால் அடுத்து வரும் ஆற்றல் என்ற அத்தியாயத்தில் சொல்லப்படும் அறிவுரைகள் மீது கவனம் செலுத்துங்கள். உங்களை சுற்றி ஒரு மாஸ்டர் மைண்டு குழு இருக்கும்படி செய்யுங்கள். நீங்க நினைக்கலாம், என்னடா இந்த மாஸ்டர் மைண்டு குழு, அதை பத்தி தெளிவா சொல்லுங்கடா அப்படின்னு நினைக்கலாம். நெக்ஸ்ட் அத்தியாயம் டென்த் ஒன் வந்து அந்த மாஸ்டர் மைண்டு குழுவை பத்தி தெளிவான அலசல் இருக்கு. ஓகேவா? ஸோ கண்டினியூவா வீடியோஸ் எல்லாமே தவறாம பாருங்க. எல்லாமே நம்ம செல்வம் சேர்ப்பதற்கான வழிமுறைகள்ல மிகப்பெரிய ஒரு உத்வேகமா ஊன்றுகோலா வந்து இருக்கும்.
அந்த உறுப்பினர்களின் ஒத்துழைப்போடு உங்கள் விடாமுயற்சியை பலப்படுத்திக் கொள்ள முடியும். அதிகப்படியான அறிவுரைகளை தன்னாலோசனை மற்றும் ஆழ்மனம் ஆகிய அத்தியாயங்களில் காணலாம். உங்கள் ஆழ்மனதில் நீங்கள் ஆர்வம் கொண்ட பொருளை நேரில் காண்பது போல் காண முடியும் வரை அந்த அறிவுரைகளை பின்பற்றுங்கள். அதன் பிறகு உங்கள் விடாமுயற்சியின்மை அகன்றுவிடும். நம்மளுடைய ஆழ்மனதின் அற்புத சக்தி அந்த புத்தகமும் வந்து நான் பிளேலிஸ்ட் மேலே லிங்க் கொடுக்குறேன். அதில் வந்து முழுதாக வந்து புத்தகம் முழுவதும் முடிஞ்சிருச்சு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் உடல் ஆரோக்கியம், மனநலம், உறவினர்களோட எப்படி வந்து சுமூகமான உறவை மேற்கொள்ளலாம், மன்னிக்கும் குணத்தை எப்படி கொண்டு வரலாம், கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய விஷயங்கள்னு நிறைய விஷயத்துக்கான ஆழ் மனதை வந்து எப்படி பயன்படுத்தி வெற்றி காணலாம் அப்படின்றது எல்லாமே அந்த புத்தகம் முழுவதுமே வந்து இருக்கு. நீங்கள் விழித்திருந்தாலும் சரி, உறங்கினாலும் சரி, உங்கள் ஆழ்மனம் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறது. நாம் சொன்ன விதிகளில் ஒன்றிரண்டு விதிகளை மட்டும் பின்பற்றுவதோ அல்லது விட்டுவிட்டு முயற்சி செய்வதோ பயன் தராது. சரியான பயன்களுக்கு எல்லா விதிகளையும் அவை உங்களை விட்டு நீங்காத பழக்கமாக மாறும் வரை பின்பற்றியே ஆக வேண்டும். வேறு எந்த வகையிலும் பண உணர்வை நீங்கள் வளர்த்து கொள்ள முடியாது. செல்வத்தை தங்களை நோக்கி இழுக்க வேண்டும் என்று மெனக்கெடும் பேர்களிடம் செல்வம் சென்று சேர்கிறது. அதே விதிகளை பின்பற்றித்தான் சிலரது மனங்கள் வறுமையை தங்களை நோக்கி இழுக்கின்றன. உங்கள் மனதில் பண உணர்வு இல்லை என்றால் உடனே வறுமை உணர்வு அங்கே புகுந்துவிடும். வறுமை உணர்வை வளர்த்து கொள்ள நீங்கள் எந்த முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் பண உணர்வோ கேட்டால் மட்டுமே கிடைக்கக்கூடியது. ஒரு சிலருக்கு மட்டுமே அது பிறக்கும் போதே உடன் வரும். இதற்கு முன்னால் சொல்லப்பட்ட வாக்கியங்களை எல்லாம் கவனித்தால் செல்வம் சேர்ப்பதில் விடாமுயற்சிக்கு உள்ள முக்கியத்துவம் புலப்படும். விடாமுயற்சி இல்லை என்றால் போட்டி ஆரம்பிக்கும் முன்பே நீங்கள் தோற்று போவீர்கள். அது இருந்தாலோ வெற்றி நிச்சயம். நீங்கள் எப்பொழுதாவது கெட்ட கனவு கண்டிருந்தால் விடாமுயற்சியின் மதிப்பை உணர முடியும். பாதி கண்கள் மூடியபடி நீங்கள் படுக்கையில் இருக்கிறீர்கள். மூச்சு திணறுவதாக உணர்கிறீர்கள். பக்கவாட்டில் திரும்பவோ தசைகளை நகர்த்தவோ முடியவில்லை. அதே சமயம் உங்கள் தசைகளை நகர்த்தியாக வேண்டும் என்று உணரத் தொடங்குவீர்கள். மிகுந்த மன வலிமையை உபயோகித்து எப்படியோ ஒரு கையில் உள்ள சில விரல்களை அசையச் செய்வீர்கள். தொடர்ந்து அதே கையில் உள்ள மற்ற விரல்களை அசைத்தும் அதன் பிறகு கையை முழுவதுமாக அசைத்தும் பார்ப்பீர்கள். பிறகு கையை தூக்குவீர்கள். இதே மாதிரி இன்னொரு கையையும் தூக்குவீர்கள். அதன் பிறகு ஒரு கால், அப்புறம் இன்னொரு கால் என்று படிப்படியாக செய்த பிறகு ஒரு மாபெரும் முயற்சி செய்து முழு உடலையும் கெட்ட கனவிலிருந்து வெளியே கொண்டு வருவீர்கள். நம்ம நிறைய பேருக்கு இந்த நைட்மேர், அந்த என்ன சொல்றது, ஒரு கெட்ட கனவு அப்படின்ற மாதிரியும் இல்லை, சம்டைம்ஸ் நம்ம சும்மா தான் இருக்கிற மாதிரி இருக்கும், படுத்துட்டு இருப்ப மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரியான ஒரு கனவு நம்ம அதுலேருந்து வெளியே வரணும்னு முயற்சி செய்வோம், கண்ணை திறக்க முயற்சி செய்வோம், ஆனாலும் முடியாது. அந்த மாதிரி எனக்கு நிறைய டைம் ஆயிருக்கு. என்னால் எழுந்திருக்கவே முடியாமல், கையை ஊன முடியாமல், கையை வந்து உணர முடியாமல் அந்த மாதிரி இருந்திருக்கு. கண்டிப்பாக இது உங்கள் எல்லாருக்குமே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் இருந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இருந்திருக்கா அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம், நம்மள எத்தனை பேர் வந்து அந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னு. அதே போலத்தான் உங்கள் மனதில் உள்ள ஜடப்பொருளையும் படிப்படியாக வெளியே கொண்டு வர வேண்டும். ஆரம்பத்தில் வேகம் குறைவாக இருந்தால் பரவாயில்லை, விடாமல் முயற்சி செய்யுங்கள். எந்த விஷயத்தோட எதை ஒப்பிடுறாங்கன்னு பாருங்க. அது கரெக்டு தான் இல்லையா? ஒரு சின்னதா அப்படியே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நம்ம விடாமுயற்சியோட இருக்கணும். முயற்சி மட்டும் இல்லை, அது விடாம இருந்தாதான் விடாமுயற்சி ஆகும். ஓகே, விடாமுயற்சியால் தான் வெற்றி வரும். உங்கள் மாஸ்டர் மைண்ட் குழுவை கவனமாக தேர்ந்தெடுத்தால் அவர்களில் யாராவது உங்களுக்கு விடாமுயற்சி வளரும்படி உதவி செய்வார்கள். மிகுந்த பணம் சேர்த்த சில பேர் அதற்கு தேவை இருந்ததால் சேர்த்தார்கள். விடாமுயற்சியை ஒரு பழக்கமாக அவர்கள் கொண்டார்கள். ஏனென்றால் அவர்கள் சூழ்நிலைகளால் துரத்தப்பட்டவர்கள். விடாமுயற்சி அவர்களுக்கு தேவைப்பட்டது. விடாமுயற்சிக்கு இணையானது வேறில்லை. எந்த குணத்தை கொண்டும் அதை ஈடுகட்ட முடியாது. முயற்சியின் ஆரம்பத்தில் வேகம் குறைவாக இருக்கும் பொழுது அதை நினைத்து பழக்குங்கள், தெம்பு அடைவீர்கள். விடாமுயற்சியை ஒரு பழக்கமாக ஏற்படுத்தி கொண்டு விட்டவர்கள், தோல்விக்கு எதிராக தங்களை பாதுகாத்து கொண்டவர்கள், எத்தனை முறை தோற்கடிக்கப்பட்டாலும் அவர்கள் மீண்டும் ஓடி வந்து ஏணியின் உச்சியில் நிற்பார்கள். உற்சாகத்தை இழக்கும் அளவுக்கு தோல்விகளை தரும் வழிகாட்டி ஒருவன் நமக்குள் இருக்கிறான் என்று தோன்றுகிறது. அதே தோல்விகளுக்கு பிறகு நாம் வெற்றி கோட்டையை தொடும் பொழுது எல்லோரும் எனக்கு தெரியுமே, நீதான் ஜெயிப்பாய் என்று என்பது போல் கூவுவார்கள். விடாமுயற்சி என்னும் தேர்வில் வெற்றி காணாமல் பெரிய சாதனைகளை செய்வதற்கு உள்ளிருக்கும் வழிகாட்டி அனுமதிப்பதில்லை. அத்தேர்வில் தோல்வி அடைபவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது இல்லை. ஆனால் தேர்வில் வெற்றி பெற்றவர்களோ மிகுந்த வெகுமதியை பெறுகிறார்கள். விடாமுயற்சியின் பரிசாக அவர்கள் நினைத்த இலக்கை அடைகிறார்கள். அது மட்டுமல்ல, பொருளாக மட்டும் அன்றி அறிவாகவும் பரிசை அடைகிறார்கள். ஒவ்வொரு தோல்வியும் தனக்கு சமமான வெற்றியின் விதையை ஏந்தி வருகிறது என்னும் அறிவு இதுதான். இது கண்டிப்பா நம்ம உணர்ந்திருக்கணும். ஒவ்வொரு தோல்வியும் தனக்கு சமமான வெற்றியின் விதையை ஏந்தி வருகிறது. ஒவ்வொரு தடவையும் நம்ம தோல்வி அடையும் போது அந்த தோல்வியிலிருந்து நம்ம பாடம் கத்துக்கிட்டு அடுத்த வெற்றியை நோக்கி சென்றோம் அப்படின்னா அந்த தோல்வியை வந்து நாம விதையா போட்டு பெரிய விருட்சமாக நம்மளுடைய வெற்றியை அடையலாம். இதற்கு விதி விலக்கானவர்களும் உண்டு. விடாமுயற்சி என்பது வலிமை மிக்கது என்று தெரிந்தவர்கள் அவர்கள். அதனால் எந்த தோல்வியையும் தற்காலிக தோல்வியாகவே அவர்கள் கருதுவார்கள். அவர்கள்தான் விடாமுயற்சியோடு தங்கள் ஆர்வத்தை செயல்படுத்தி தோல்வியை வெற்றியாக மாற்றிக்கொண்டவர்கள். வாழ்க்கையின் ஓரத்தில் நின்று நாம் பார்க்கும் பொழுது எண்ணற்றவர்கள் தோல்வி அடைவதையும் அதிலிருந்து மீண்டெழ முடியாமல் இருப்பதையும் காண்கிறோம். இவர்களால் வாழ்க்கையானது ரிவர்ஸ் கியரிலும் வரும் என்பதை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. அப்படியின்றி எந்த தோல்வி ஆனாலும் எதிர்த்து போராடினால் அவர்களின் பக்கம் நிற்பதற்காக அமைதியான யாராலும் தடுக்கவே முடியாத ஒரு சக்தி இருக்கிறது என்பதை நாம் கண்ணால் பார்க்க முடிவதில்லை, நினைக்கவும் முடிவதில்லை. அந்த சக்திக்கு பெயர்தான் விடாமுயற்சி என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த விடாமுயற்சி மட்டும் இல்லை என்றால் ஒருவன் எந்த தொழிலிலும் வெற்றி காண முடியாது.
இந்த வரிகளை எழுதி கொண்டிருக்கும் நான் தலை நிமிர்ந்து ஜன்னலின் வழியே எதிரே தெரியும் பிராட்வேயை பார்க்கிறேன். நியூயார்க்கின் நாடக மேடைகளும் இசை அரங்குகளும் அமைந்துள்ள பகுதி. அதை மறைந்த ஆசைகளின் மயானம் என்று சிலரும் வாய்ப்புகளின் முன் வாசல் என்று சிலரும் அழைப்பர். உலகத்தின் எல்லா பகுதிகளிலிருந்தும் கலைஞர்கள் புகழ், செல்வம், அதிகாரம், அன்பு அல்லது வேறு எந்த குணத்தை வெற்றியாக கருதுவார்களோ அதை தேடி அங்கு வருவார்கள். அந்த கூட்டத்திலிருந்து எப்போதாவது ஒருவர் எல்லோராலும் அறியப்படுபவராக வெளியே வருவார். உடனே அவரை எல்லோரும் பிராட்வேயை வெற்றி கண்டவர் என்று புகழத் தொடங்குவார்கள். ஆனால் பிராட்வேயை அவ்வளவு சுலபமாக வெற்றி கொண்டு விட முடியாது. விடாமுயற்சி உடையவனாக ஒருவன் இருந்தால் மட்டுமே அவனுடைய திறமையை பிராட்வே அங்கீகரிக்கும், மேதமையை ஏற்றுக்கொள்ளும், அதற்குரிய பரிசை தரும். அந்த பிராட்வேன்ற இடத்த வந்து நம்மளுடைய வெற்றிக்கான ஒரு இடமாக, பிளேஸாக நினச்சி நீங்கள் எந்த இடத்துல வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வெற்றி பெறணும் அப்படின்னா விடாமுயற்சியோடு செயல்பட்டீங்க, ஆர்வத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நம்ம செல்வம் சேர்க்கிறதாகட்டும், இல்லை நம்ம கேரக்டர்ஸ் நல்லபடியாக வளர்த்துக்கிறதாகட்டும், இல்லை ஒரு தேர்வில் வெற்றி பெறுவதாகட்டும், இல்லை எல்லோரும் முன்னாடி புகழை அடைவதாகட்டும், அது கண்டிப்பாக நடக்கும். அப்போதுதான் அவனுக்கு பிராட்வேயின் ரகசியம் புரிந்துவிட்டது என்று நாம் கூறுவோம். அந்த ரகசியம் விடாமுயற்சி என்ற சொல்லோடு பிரிக்க முடியாததாக இருக்கிறது. பிராட்வே என்னும் பெரிய வெள்ளை பாதையை வெற்றி கொள்ள ஃபேனி ஹட்ஸ் என்ற பெண்மணி போராடியதை பார்த்தால் அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளலாம். தன் எழுத்தை பணமாக மாற்றுவதற்கு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் நியூயார்க் நகருக்கு வந்தார். அது அவ்வளவு சுலபமாக இருக்கவில்லை. ஆனாலும் நடந்தது. நான்கு வருடங்கள் நியூயார்க்கின் குற்றச்செயல்கள் மிகுந்த சந்து பொந்துகளில் திரிந்தார். கிடைத்த வேலையை செய்வதில் பகல் நேரமும் எதிர்காலத்திற்காக ஏங்குவதில் இரவு நேரமும் கழிந்தது. நம்பிக்கையை இழந்துவிட்ட போதும் பிராட்வே நீ ஜெயித்து விட்டாய் என்று அவர் ஓடவில்லை. நல்லது பிராட்வே, நீ யாரை வேண்டுமானாலும் ஏற்க மறுக்கலாம், ஆனால் என்னிடம் நீ தோற்கத்தான் ஆக வேண்டும் என்று உறுதியாக நின்றார். அப்போது பிரபலமான சாட்டர்டே ஈவினிங் போஸ்ட் என்ற வாரப்பத்திரிகை அவருடைய முப்பத்தாறு கதைகளை திருப்பி அனுப்பியது. முப்பத்தி ஏழாவது கதைதான் பிரசுரமானது. எந்த துறையிலும் இருப்பது போல் இவரும் சராசரியாக இருந்திருந்தால் முதல் கதை திரும்பி வந்த போதே எழுத்து தொழிலை விட்டு ஓடியிருப்பார். ஆனால் ஜெயித்தே தீருவது என்று உறுதி இருந்ததால் நான்கு வருடங்கள் பிளாட்பாரங்களை சுற்றி கொண்டிருந்தார். அதற்குரிய பரிசு கிடைத்தது. அவரது தோல்வியடையும் கட்டம் முடிவுக்கு வந்தது. கண்ணுக்கு தெரியாத சக்தியின் சோதனையில் அவர் வெற்றி பெற்றார். அன்று முதல் பதிப்பாளர்கள் அவருடைய வீட்டை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தார்கள். எண்ணுவதற்கு நேரமில்லாமல் பணம் வந்து குவிந்தது. சினிமாக்காரர்கள் அவரை கண்டு கொண்டார்கள். அப்போது அவர் எழுதி கொண்டிருந்த கிரேட் லாஃப்டர் பெரும் சிரிப்பு என்ற நாவலை அது புத்தகமாக வெளிவரும் முன்பே ஒரு லட்சம் டாலருக்கு திரைப்பட உரிமையை வாங்கி கொண்டார்கள். புத்தகமாக வந்த பின்பு அதனை ராயல்டி இன்னும் அதிகமாக இருந்திருக்கும். விடாமுயற்சியின் சக்தி எப்படிப்பட்டது என்பது சுருக்கமாக சொன்னோம்.
ஃபேனி ஹட்ஸுக்கு மட்டும்தான் இப்படி நடக்கும் என்பதில்லை. பணத்தையும் புகழையும் யார் சேர்த்திருந்தாலும் அவர்கள் முதலில் விடாமுயற்சியை தங்களோடு சேர்த்திருப்பார்கள் என்று உறுதியாக சொல்ல முடியும். பிராட்வே வாசலில் நிற்கும் பிச்சைக்காரர்களுக்கு காஃபியும் சாண்ட்விச்சும் கிடைக்கலாம். ஆனால் பிராட்வேக்குள் நுழைந்து வெற்றி காண்பதற்கு விடாமுயற்சி அவசியம். கேட் ஸ்மித் இதை படிக்க நேர்ந்தால் ஆமேன் என்று சொல்வார். அவர் ஒரு பாடகி. மைக் கிடைத்த இடமெல்லாம் அவர் பாடிக்கொண்டிருந்தார். காசு மட்டும் கிடைக்காது. பல வருடங்கள் கழிந்தன. உன்னால் முடியுமா என்று வந்து பார் என்று பிராட்வே அவரை அழைத்தது. ஆனால் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. முயன்று கொண்டே இருந்தார். ஒரு நாள் பிராட்வே களைத்து போய் அவரிடம், எவ்வளவு அடித்தாலும் தாங்குகிறாயே, சரி தொலையட்டும், எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறையே, நீ ரொம்ப நல்லா வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி தொலையட்டும், உனக்கு எவ்வளவு தர வேண்டும், வந்து பாடு என்று அழைத்தது. தன்னுடைய விலையை சொன்னார். அது மிகப்பெரிய விலை. வேறு சிலருக்கு ஓராண்டில் கிடைக்கும் தொகை எதுவோ அதை அவர் ஒரே வாரத்தில் பெற முடிந்தது. விடாமுயற்சியால் தான் எவ்வளவு லாபம் பாருங்கள். கேட் ஸ்மித்தை விட சிறப்பான பாடகர்கள் எவ்வளவோ பேர் வாய்ப்பு தேடி பிராட்வேயை சுற்றி அலைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வெற்றி கிட்டவில்லை. எண்ணற்றவர்கள் வந்து போனார்கள், நன்றாகவே பாடினார்கள். ஆனால் முன்னுக்கு வர முடியவில்லை. காரணம், தோல்வியைக் கண்டு தொடர்ந்து முயற்சி செய்யாததே. விடாமுயற்சி என்பது ஒரு மனநிலை என்பதால் அதை வளர்த்து கொள்ள முடியும். எல்லா மனநிலைகளையும் போலவே விடாமுயற்சிக்கும் சில அடிப்படை காரணங்கள் உண்டு. அந்த அடிப்படையான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு ஒவ்வொரு பாயிண்டா சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்றத பார்த்து நம்மளுடைய லைஃப்ல அதை நம்ம வளர்த்துக்கலாம். உறுதியான நோக்கம். தனக்கு வேண்டுவது என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும். அதுதான் விடாமுயற்சிக்கு முதல் படி. வலிமையான நோக்கம் இருந்தால் பல இடையூறுகளை கடந்து விடலாம். அடுத்து ஆர்வம். தீவிரமான ஆர்வம் இருந்தால் அதற்கான விடாமுயற்சியை பெறுவதும் அதை தக்க வைத்திருப்பதும் சுலபம். சுயசார்பு. தன்னுடைய திறமையின் மீது நம்பிக்கை வைத்து திட்டமிடும் ஒருவனால் விடாமுயற்சியோடு செயல்பட முடியும். சுயசார்பை வளர்த்து கொள்ளும் விதத்தை தன்னாலோசனை என்ற அத்தியாயத்தில் காணலாம். அடுத்து உறுதியான திட்டங்கள். பலவீனமாகவும் நடைமுறைக்கு பொருந்தாத வகையிலும் இருந்தாலும் ஒழுங்கமைந்த திட்டங்களாக இருந்தால் அது விடாமுயற்சியை தரும். அடுத்து துல்லியமான அறிவு. நன்கு ஆராய்ந்து அனுபவ அறிவோடு எடுக்கப்பட்ட திட்டங்கள் விடாமுயற்சிக்கு ஆதரவானவை. அடுத்து ஒத்துழைப்பு. அனுதாபம், புரிந்து கொள்ளல், இணக்கமான ஒத்துழைப்பு ஆகியவை விடாமுயற்சிக்கு உறுதுணையானவை. அடுத்து மன வலிமை. எண்ணங்களை ஒருமைப்படுத்தி திட்டங்களை தயாரிக்கும் போது குறிப்பிட்ட இலக்கை நோக்கி விடாமுயற்சியோடு நடப்பது சாத்தியமாகிறது. அடுத்து இறுதியானது பழக்கம். விடாமுயற்சி என்பது பழக்கத்தினால் நேரடியாக வருவது. அன்றாட நிகழ்வுகளை ஜீரணித்து கொண்டு மனம் செயல்படுகிறது. மனதின் மிக பெரிய எதிரி பயம் என்பதாகும். துணிச்சலான நினைவுகளை திரும்ப திரும்ப நினைப்பதன் மூலம் பயத்தை வெற்றி கொள்ளலாம். போர் முனையில் பணியாற்றியவர்களுக்கு இது தெரியும். அடுத்த விடாமுயற்சி எனும் தலைப்பை விட்டு நகரும் முன்னால் உங்களிடம் எந்த விஷயத்திலாவது விடாமுயற்சி குறைவாக இருக்கிறதா அப்படின்றது கவனிக்க சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்குற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஜஸ்ட் லைக் that கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போகாமல் அதை கேட்டு நம்மளுடைய லைஃபுக்கு அதை எப்படி யூஸ் பண்ண முடியும் அப்படின்றத தயவு செய்து திங்க் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கான பலன். நம்ம வந்து வெறும் யூடியூப்பில் ஸ்க்ரோல் பண்ணுறது, நிறையா சோஷியல் மீடியா வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு லைஃப்பை ஸ்பெண்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரியான விஷயங்களை கேட்டு அதை நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி நாம் யூஸ் பண்ணணும், அதை வச்சு நாம் எப்படி முன்னேறலாம் அப்படின்றதான் நமக்கு தேவை இல்லையா? தேவையில்லாத விஷயங்களை சும்மா பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிருக்கிறதுனால நமக்கு எந்த பயனும் கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் பலன் கிடையாது. ஆனால் வந்து நம்ம எதை பார்க்குறோமோ அவங்களுக்கு, எந்த சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணுறோமோ அவங்களுக்கு வேணால் அது யூஸ் ஆகலாம். பட் நமக்கு அப்படி கிடையாது. ஸோ that நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செய்து வாழ்க்கைக்கு உபயோகரமான விஷயங்களையே மேற்கொள்ளுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கேட்குறதோடு இல்லாமல் அதை தெளிவாக புரிந்து கொள்ள ட்ரை பண்ணுங்கள். புரிஞ்சுக்கிட்டு அதை வாழ்க்கையில் எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் திங்க் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து please like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, இதெல்லாம் வந்து கவனிக்க சொல்கிறாங்க. எந்த விஷயத்தில் நீங்கள் விடாமுயற்சி குறைவாக இருக்கீங்க அப்படின்றத கவனிக்க சொல்கிறாங்க. இப்போது சொன்ன எட்டு அம்சங்களில் எந்தெந்த அம்சங்களில் அது குறைவாக இருக்கிறது என்று தைரியமாக சொல்லுங்கள். அதனால் குறைகளை திருத்தி கொண்டு முன்னேறுவதற்கு ஏதுவாக இருக்கும். நீங்கள் எந்த விஷயத்துல கம்மியாக இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். உறுதியான நோக்கம், ஆர்வம், சுயசார்பு, உறுதியான திட்டங்கள், துல்லியமான அறிவு, ஒத்துழைப்பு, மன வலிமை, பழக்கம். இந்த எட்டு விஷயத்துல உங்களுக்கு வந்து எதுல வந்து ரொம்ப குறைவா இருக்கீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து இந்த துல்லியமான அறிவு அப்படின்றதுல வந்து அப்புறம் மன வலிமை இதை வந்து பெருக்கிறது அது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா என்னுடைய நோக்கத்தை நோக்கி நான் போகும்போது அந்த மன வலிமை அப்படின்றது ஒரு சில டைமில் லோன்லியாக இருக்கிறதுனால ரொம்ப வந்து அது டவுன் ஆகுது. ஸோ அதை வந்து நான் பெருக்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான முன்னேற்றத்தை அடைவதற்கு விடாமுயற்சியில் எந்த பகுதியை முன்னேற்றணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நே இதனுடைய அந்த கண்டினியூட்டி, அதாவது இதனுடைய அந்த முழுமையை வந்து நாம் அடுத்து விடாமுயற்சியின் அறிகுறிகள் என்ன, நாம் கரெக்டாக தான் இருக்கோமா, விடாமுயற்சியோட இருக்கக்கூடிய அந்த பலவீனங்களை பார்த்தோம், ஆனால் நம்ம கரெக்டாக தான் இருக்கோமா, கரெக்டாக செயல்படுறோமா அப்படின்னே தெரியாமல் போயிட்டுருக்கோமே, இதை யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த அத்தியாயம் ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். Because விடாமுயற்சியினுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு சொல்லி பதினாறு பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். அது போக விடாமுயற்சியை வளர்த்து கொள்வது எப்படி அப்படின்னு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் ஸ்டே டியூண்டாக இருங்க. Like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.